7 தலைமுறை நடிகர்களுடன் நடித்த பெருமை கொண்டு வில்லன் என்றால் ரசிகர்கள் குலை நடுங்கும் அளவுக்கு தனது நடிப்பை வெளிப்படுத்தும் வில்லாதி வில்லன் மாஞ்சேரி நாராயணன் நம்பியார் என பெயர் கொண்ட எம். என். நம்பியாரின் திரையுலக வாழ்க்கையை பார்ப்போம்.
சீட்டாட்டத்துல புத்திய செலுத்தினா நாடு உருப்பிட்டாப்புலதான்.
நாடு நாசமாய் போகட்டும்,
சுடுகாடா போகட்டும், கவலை இல்ல. ஆனா உங்க ஆட்சிக்கு உங்க பதவிக்கு ஆபத்து வந்தா?
71 வருட நீண்ட திரையுலக வரலாறு கொண்டவர். 7 தலைமுறை நடிகர்களுடன் நடித்த பெருமை கொண்டவர். முகத்தில் சிகப்பு லைட் அடித்தாலே படம் பார்க்கும் ரசிகர்கள் மனதில் பீதியை கிளப்பும் வில்லன் நடிகராக வலம் வந்தவர். எம்ஜிஆர் கதாநாயகனா போடுங்கள் வில்லனாக நம்பியாரை எனும் அளவுக்கு எம்ஜிஆர் நடிப்புக்கு சிறந்த வில்லனாக அமைந்தவர். கைகளை பிசைந்து விழிகளை உருட்டும் முகபாவனை வேறு எந்த நடிகரும் நம்பியாரை மிஞ்சி நடிக்க முடியாது.
குருசுவாமி பார்த்தீர்களா? தளபதி என்றார். தளபதியே தான், தளபதியே தான்.
ஏன் குதிக்கிறீர்கள்? உண்மையான கள்வனை பிடிப்பது வெறும் கனவு.
கனவல்ல, இதோ காட்சி. குருசுவாமிகளே, குற்றவாளி யார் என்பது தெரிகிறதா? இதோ பாருங்கள்.
நான் என்ன காணுகிறேன்?
ஏன் விழிப்பு? மறையவர் குலத்து மாணிக்கம், அந்தணர் வம்சத்து அருட்பெருஞ்சோதி என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட போலி குருநாதன் புத்திரன்.
வாயை அடக்கி பேசு.
நீ இந்த ராஜாங்கத்து சட்டப்படி ஒரு குற்றவாளி, கூண்டு பறவை. உன் கொக்கரிப்புக்கு இங்கு இடமில்லை.
போதும் வீரமோகன், அதிகார போதையில் அகங்கார வார்த்தைகளை கொட்ட வேண்டாம். பார்த்திபன் இந்த ராஜாங்கத்து பிரஜை, அரச குருவின் மகன். குற்றம் சாட்டும் நேரத்தில் அவன் கௌரவத்தை நினைவுபடுத்திக் கொள். அரசே, இதை நீங்கள் நம்புகிறீர்களா?
நம்ப முடியாத விஷயம். ஆனாலும் அமைச்சரே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
தெய்வ நீதியாக இதை யாரும் நம்ப முடியாது. என் மகன் திருடனா? நியாயமற்ற கூக்குரல். ஏ ராஜன், அன்பின் காரணமாக எச்சரிக்கிறேன். அவசரப்பட்ட அதர்மத்தை அணைத்துக் கொள்ளாதீர்.
அவசரப்படுவதற்கு அபிப்பிராயம் இல்லை. தீர விசாரித்த பிறகுதான் தீர்ப்பு வழங்கப்படும்.
தளபதியின் குடும்பத்தை அழித்துவிட கங்கணம் கட்டிவிட்டார். நீங்களும் நியாயம் தவறினால் நிலைமை விபரீதமாக முடியும். பிறகு நான் ஆண்டவரை தான் அழைக்க வேண்டும்.
அதெல்லாம் வேண்டியதில்லை. அவருக்கு ஏன் வீண் சிரமம்?
ஏன் அழைக்கட்டுமே, ஆண்டவன் வந்தால் நிச்சயம் உண்மை வெளியாகும்.
அழைக்கத்தான் போகிறேன். என் மகனுக்கு அநீதி வழங்கினால் அழைக்கத்தான் போகிறேன். அரசே, ஆலோசித்து செய்யுங்கள்.
நான் ஆலோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அமைச்சரே, வழக்கு விசாரணை நீர் தான் நடத்த வேண்டும்.
அரசே, இந்த வழக்கு
அதெல்லாம் தெரியாது. நீங்கள் தான் தீர்ப்பு கூற வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு பக்கம் அரசு குரு, இன்னொரு பக்கம் அரசு தளபதி. இதில் அரசனே தீர்ப்பு கூறுவது கூடாது. தீர்ப்பு கூற எனக்கும் தெரியாது.
இல்ல மகாராஜா,
இது உத்தரவு. நாளைக்கு விசாரணை கொண்டு போங்க. இதுவும் உத்தரவு, உத்தரவு, உத்தரவு.
கேரளா மாநிலம் மலபார் மாவட்டத்தில் 1919ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி பிறந்தவர்தான் எம்ஜிஆரின் ஆஸ்தான வில்லன் எம். என். நம்பியார். இவரது தந்தை இறந்தவுடன் 8வது வயதில் உதகமண்டலத்திற்கு குடிபெயர்ந்தனர். அங்கு 3ஆம் வகுப்பு வரை படித்தவர். தொடர்ந்து படிக்க வசதி இல்லாததால் படிப்பு பாதியில் நின்றது.
தனது 13வது வயதில் சென்னை நவாப் ராஜமாணிக்கம் நாடக கம்பெனியில் சேர்ந்து தனது நடிப்புலக வாழ்வை ஆரம்பித்தார். சேலம், மைசூர் என நாடக கம்பெனி சென்றது. அதில் தானும் பெரிய நடிகராக வேண்டும் என்ற கனவுடன் சென்றவருக்கு சமையல் வேலையே கிடைத்தது. மனநொந்த நம்பியார் இராணுவத்தில் சேர முடிவெடுத்து விண்ணப்பித்தார். ஆனால் இவருக்கு இராணுவத்தில் வேலை கிடைக்கவில்லை. 1934ஆம் ஆண்டு கோவை ஐயாமுத்து அவர்கள் எழுதி இயக்கிய நச்சிப்பொய்கை என்ற நாடகத்தில் பெண் நீதிபதியாக நம்பியாருக்கு வேடம். ஆனால் ஆங்கிலேய அரசு அந்த நாடகத்திற்கு தடை விதித்தது. 1935ஆம் ஆண்டு நவாப் ராஜாமாணிக்கம் நாடக கம்பெனியின் ராம்தாஸ் என்ற நாடகத்தை பக்த ராமதாஸ் என்ற பெயரில் படமாக்கினார். இதன் படப்பிடிப்பு பம்பாயில் நடைபெற்றது. இதில் நம்பியாரும் இடம்பெற்றார். இந்த படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நம்பியார் நடித்தார். இது நம்பியாரின் முதல் திரைப்படமாகும். கர்ண கொடூர வில்லன் வேடத்தில் மிரட்டிய நம்பியார் முதலில் நகைச்சுவை வேடத்தில் தான் நடித்தார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இவரது முதல் படத்திற்கு சம்பளம் 40 ரூபாய். அதன் பிறகு நவாப் ராஜாமாணிக்கம் நாடகக்குழு தஞ்சையில் நடத்திய நாடகங்களில் இயேசுநாதர், ராஜாமால் போன்ற நாடகங்களில் சிறு சிறு வேடங்களில் மாதம் 3 ரூபாய் சம்பளத்தில் நடித்தார். அதன் பிறகு கிருஷ்ணலீலா நாடகத்தில் நடித்த சாரங்கபாணிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அந்த வேடங்கள் முழுவதும் நம்பியாருக்கு வந்து சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து பெரிய நடிகர்கள் வாங்கும் 15 ரூபாய் சம்பளம் வாங்கும் நடிகராக வளர்ச்சியடைந்தார் எம். என். நம்பியார். 1944ஆம் ஆண்டுகளில் நவாப் ராஜாமாணிக்கம் நாடகக் குழுவில் இருந்து விலகி டி.கே. கிருஷ்ணசாமி நாடகக் குழுவில் சேர்ந்தார். அதில் எஸ்.பி. சுந்தரம் எழுதிய கவியின் கனவு நாடகத்தில் ராஜகுருவாக நடித்தார். இந்த நாடகத்தில்தான் முகத்தில் சிகப்பு விளக்கு அடித்து வரும் கொடூர வில்லனாக உருவெடுத்தார். இதன் பிறகு ஜூபிடர் பிக்சர்ஸில் 4 படங்களில் ஒப்பந்தமானார் எம். என். நம்பியார். வித்யாபதி, ராஜகுமாரி போன்ற படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். கஞ்சன் என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அபிமன்யு, மோகினி போன்ற படங்களில் நடித்து தனது திறமையை வெளிக்காட்டினார். அறிஞர் அண்ணாவின் வேலைக்காரி படத்தில் மூர்த்தி எனும் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதனையடுத்து கல்யாணி, கவிதா போன்ற படங்களில் கதாநாயகனாக வாய்ப்பு கிடைத்தது. கதாநாயகன் வாய்ப்பு கிடைத்தாலும் வில்லன் கதாபாத்திரமே நம்பியாருக்கு பெயரை வாங்கி கொடுத்தது.
மக்கள் மன்ற தலைவர் அவர்களே, மன்னர் எழுதிய சாசனத்திற்கு 2 பிரதிகள் உண்டு. இங்கே வாதிக்கப்படுவது ஒன்று, இதோ மற்றொன்று.
ஆமாம், மணிமாற பூபதியிடம் மன்னர் ஒரு சாசனத்தை அளித்தார்.
ஆமாம், அதுதான் இது.
அதை கொண்டு வர நீயா? எங்கே அந்த மணிமாற பூபதி? பெரியோர்களே, இவனை நம்பாதீர்கள். இவன் யாரோ ஒரு வஞ்சகன்.
இல்லை, நான் தான் மணிமாற பூபதி.
ஏதோ சதி நடக்கிறது. இளவரசியாரும் இந்த சதிகாரரும் சேர்ந்து அரசரின் சாசனத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துகிறார்கள். நந்தி, உடனே கோட்டை வாசலுக்கு போ. இவனை போன்ற சதிகாரர்கள் யாராவது நுழைந்தால் அவர்களை பிடித்து ஈட்டி முனையில் தள்ளி கொன்றுவிடு.
1946ஆம் ஆண்டு உறவின் பெண்ணான ருக்மணியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 3 பிள்ளைகள். 1950ஆம் ஆண்டு மந்திரிகுமாரி படத்தில் எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்தார். அதன் பிறகு அந்த ஜோடி தொடர்ந்தது. எம்ஜிஆரின் ஆசான வில்லனாகி போனார் நம்பியார்.
வந்து விட்டாயா?
வந்துவிட்டேன். உன்னை வஞ்சம் தீர்க்க என் தந்தையின் வாளுடன் வருவேன் என்று சூளுரைத்தேனே, இதோ வந்துவிட்டேன். எங்கே என் தங்கை? இதயம் இல்லாதவனே, எங்கே என் தங்கை?
பார்த்தீர்களா பெரியோர்களே, இந்த பைத்தியக்காரனை தங்கையை தேடி தர்பார் மண்டபத்திற்கே வந்துவிட்டார். தம்பி, வாழ்க்கையிலே வழிதவறி ஓடிவிட்ட வனிதைகளை தேடி பிடிப்பதற்காக நான் இவ்வாளை பிடிக்கவில்லை. இது போர்வாள்.
இது பொல்லாதவனின் ஆணவத்தை அடக்கும் கூர்வாள்.
அறிவழகா, நாட்டின் எதிர்கால பிரச்சனையை தீர்மானிக்கும் விஷயத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். நீ சம்பந்தம் இல்லாமல் குறுக்கிட்டு சாகாதே.
ஒரு பெண்ணின் எதிர்காலத்தை மலரச் செய்ய முடியாத நீ நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகிறாயோ? அவையோர்களே, இவன் சத்தியமனைக்கு துரோகம் செய்தவன். இந்த காதலனை வைத்துக் கொண்டு நாட்டின் பிரச்சனைகளை ஆராயாதீர்கள். இவன் இந்த தேசத்தை காட்டிக் கொடுக்கவும் தயங்க மாட்டான்.
அறிவழகா, இன்று நீ உயிரோடு திரும்ப போவதில்லை.
உயிர் போனாலும் கவலை இல்லை. என் உயிரினும் மேலான தங்கையின் சந்தோஷத்தை அழித்துவிட்டு இளவரசியை மணக்க சதி செய்து இந்த நாட்டை ஆளுவதற்கு போலி சாசனத்தை காட்டுகின்ற உன் கபட நாடகத்தை அம்பலமாக்கும் வேலையில் என் உயிர் போனாலும் கவலை இல்லை.
போலீஸ் சாசனம் என்னடா போலீஸ் சாசனம்?
நீ தயாரித்தாய் அது
இல்லை, பூபதி கொண்டு வந்தானே அது.
அது புனிதமான சாசனம்.
எது போலி எது புனிதம் என்பதை இந்த வாள் தீர்மானிக்கட்டும்.
நல்லவரின் வாய் வழங்கும் நியாயத்தை நம்மில் வல்லவரின் வாழ் வழங்கட்டும் என்கிறார். நான் தயார்.
பேசினது போதும், இனி கத்திகள் பேசட்டும்.
வெற்றிவேலா, என் தங்கையை காட்டினார் உன்னை மன்னித்து விடுவதாக சொன்னேன். அன்று மணமேடையில் உன்னுடன் கண்ட என் தங்கையை இன்று மரண மேடையில் நிறுத்தி காட்டினார். பரவாயில்லை, அதையும் பொறுத்துக் கொள்கிறேன். இப்போதாவது ஏற்றுக்கொள்.
ஏனடா வீணனே, விலை போகாத சரக்கை விற்பதற்காக வந்தாய்?
அட பாவி, அன்பிலே விளைந்து பண்பிலே வளர்ந்த என் அருமை தங்கை அவதூறு கூறிய அற்பனை உன் அங்கங்களை சிதைக்கிறேன் பார். தியாகத்தின் சிகரத்தை, என் திராவிடத்தின் செல்வத்தை பழிகூறிய பாதகனை உன் வாயை கிழித்தருகிறேன் பார்.
அறிவழகா, அணையப் போகும் விளக்கு நீ.
அந்த விளக்கை சிக்கி மடிய போகும் விட்டில் பூச்சினி.
கடைசி எச்சரிக்கை, வீணாக சாகாதே.
இது வீரர்களின் மரணப்பாடம்.
என்ன சொன்னாய்?
நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், படகோட்டி போன்ற படங்களில் எம்ஜிஆரும் நம்பியாரும் கத்திச்சண்டை போடும் அழகை காண கண்கள் கோடி வேண்டும். எம்ஜிஆரை அடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இதை பார்த்து கையில் கிடைத்ததை வீசி திரையை கிழித்த வரலாறும் உண்டு. சிவாஜியுடன் அம்பிகாவதி படத்தில் புலவர் ஒட்டக்கூத்தராக நடித்தார். ஸ்ரீதரின் நெஞ்சமறப்பதில்லை படத்தில் 106 வயது முதியவராக நடித்து தனது திறமையை மேலோங்கி காட்டினார். மேலும் சிவாஜியுடன் அமரதீபம், மக்களை பெற்ற மகராசி, வணங்காமுடி, தங்கமலை ரகசியம் போன்ற படங்களில் நடித்து புகழ்பெற்றார்.
சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, நம்பியார் நடிப்பில் வெளிவந்த பாசமலர் திரைப்படம் மக்கள் மனதில் இன்றளவும் அசைபோடும் திரைப்படம். எம்ஜிஆர் சிவாஜிக்கு நிகராக நடித்த ஜெமினி கணேசனுக்கும் வில்லனாக நடித்தவர் நம்பியார். 1957ஆம் ஆண்டு என்.டி. ராமராவ், ஜெமினி கணேசன், சாவித்ரி போன்றோர் நடித்த மாயாபஜார் படத்திலும் நடித்தார் நம்பியார். தொடர்ந்து பத்தினி தெய்வம், மிசியம்மா போன்ற படங்களில் ஜெமினி நம்பியார் கூட்டணி தொடர்ந்தது. எம்ஜிஆர் நம்பியார் கூட்டணியில் எங்க வீட்டு பிள்ளை வெளியாகி இன்றளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றுள்ளது. வி. சேகர் தயாரித்த நீங்களும் ஹீரோதான் படத்தில் நம்பியாரும் பி.எஸ். வீரப்பாவும் படப்பிடிப்புக்காக ஒரு கிராமத்திற்கு வருவார்கள். அவர்கள் தங்குவதற்கு வீடு கேட்பார்கள். நீங்கள் எங்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிரி, அதனால் உங்களுக்கு வீடு தரமாட்டோம் என்று கூறுவார்கள். அந்த அளவு எம்ஜிஆருக்கு வில்லன் நடிப்பை காட்டி நடித்தார் என்பதை அந்த படத்தில் காட்டியிருப்பார்கள். திரையின் உச்ச நட்சத்திரங்களான எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், பாக்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார் என 7 தலைமுறை நடிகர்களுடன் நடித்த பெருமை கொண்டவர் எம். என். நம்பியார். நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில் இவர் நடித்த வில்லன் வேடம்தான் இவர் நடித்ததிலேயே வித்தியாசமான வில்லன் வேடம். தனது மகன் காதலை பிரிக்கும் தந்தை வேடம். தனது மகனின் மறுபிறவி காதலையும் 106 வயது வரை இருந்து பிரிக்கும் கதாபாத்திரம். 1980ஆம் வருடம் வெளியான தூறல் நின்று போச்சு படத்தில் கே. பாக்யராஜ் அவர்கள் நகைச்சுவை கலந்த குணச்சித்திர வேடத்தில் நடிக்க வைத்தார். இந்த படத்தில் நம்பியாரின் நடிப்பு இன்றைய தலைமுறையினரையும் ரசிக்க வைக்கும். எள்ளுதான் என்னைக்கு காயுது, எலிப்புழுக்க எதுக்கு காயுது என நம்பியார் பேசுவது நகைச்சுவையாக இருக்கும். ஒரு கொடூர வில்லன் நடிகரை ஒரு குழந்தைத்தனமான நடிப்புக்கு மாற்றி காண்பித்தார் இயக்குனர் கே. பாக்யராஜ். அதன் பிறகு ரஜினியுடன் என் கேள்விக்கு என்ன பதில், நான் மகான் அல்ல என பல படங்களில் நடித்தார். எஜமான் படத்தில் பேரன் ரஜினியுடன் நடிக்கும் காமெடிக்கு பஞ்சமில்லை. சேதுபதி ஐபிஎஸ் படத்தில் காமெடி உச்சம். விஜயகாந்துடன் கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், கமலுடன் குரு போன்ற படங்களில் நடித்தார். திகம்பர சாமியார் படத்தில் 12 வேடங்களில் நடித்து சாதனை புரிந்தார். வில்லன் நம்பியாரை மாறுதலாக பார்த்தால் அவர் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப குருசாமி தான். 65 ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்றவர். படத்தில் வில்லனும் நிஜ வாழ்வில் எந்தவித கெட்ட பழக்கமும் இன்றி வாழ்ந்தவர். சிவாஜி, ரஜினி, கன்னட நடிகர் ராஜ்குமார் போன்றவர்களுக்கு சபரிமலை யாத்திரைக்கு குருசாமி நம்பியார் அவர்கள்தான். தமிழக மக்களுக்கு ஐயப்ப சுவாமியின் பெருமையை கொண்டு வந்து சேர்த்ததில் பெரும்பங்கு உண்டு. நிழலில் வில்லன், நிஜத்தில் கதாநாயகன். அரசியல் தொடர்பு இல்லாதவர். சுமார் 1000 படங்களுக்கு மேல் நடித்தவர். இவரின் கடைசி திரைப்படம் சுதேசி. 1919ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி பிறந்து 2008ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி தனது 89வது வயதில் மரணமடைந்தார். வில்லாதி வில்லன் நடிகரும் மிகப்பெரிய பக்திமானுமான எம். என். நம்பியார் அவர்கள்.